Mohammed bin Salman, Saudi crown prince, Saudi அரேபியாவோட பட்டத்து இளவரசர். ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் இவர் பட்டத்து இளவரசரா வந்த பிறகு இந்த பத்து ஆண்டுகள்ல இவருடைய பெயர் செய்திகள்ல அடிபடாத நாளே இல்லை. சவுதியோட வரலாற்றுல மிக மிக இளம் வயதில், வெறும் இருபத்தி ஒன்பது வயதில் சவுதி பட்டத்து இளவரசரா வந்தவர் முகமது பின் சல்மான். வந்த வேகத்துல பெண்களுக்கு வாக்குரிமை தர்றது, நாட்டுல சினிமா தேட்டருக்கு அனுமதி தர்றது, பெண்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வழங்குவது அப்படின்னு சொல்லி அதிரடியா பல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாரு. உலகமே வியந்து பார்க்க ஆரம்பிச்சது. விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்ற பெயர்ல சவுதியோட எதிர்கால வளர்ச்சியை முன்னிறுத்தி அவர் ஒரு பெரிய திட்டத்தை ஒண்ணு வெளியிட்டிருக்கிறாரு முகமது பின் சல்மான். அது வந்து மிக மிக பிரம்மாண்டமா, மிக மிக பிரமிக்கத்தக்க அளவில் ஒரு ஹாலிவுட் படத்தை நேர்ல இம்ப்ளிமெண்ட் பண்றது போல இருக்குது அந்த திட்டங்கள்லாம். சரி, நாட்டின் வளர்ச்சியை விரும்புகிற ஒரு தலைவர் போல இருக்கு அப்படின்னு நினைச்சாக்க என்னை பத்தி எல்லாம் அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றது மாதிரி ஏமன் நாட்டின் மீது ஒரு பெரிய வாரை தொடுத்து ஏழு எட்டு வருஷம் அந்த வாரம் தொடர்ந்து ஒன்றரை லட்சம் மக்கள் சாவுக்கு காரணமா இருந்தார் இந்த முகமது பின் சல்மான். நாட்டுல யாராவது ரைட்ஸுக்காக போராடுறாங்க, உரிமைக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சி உள்ள போடுறது. சவுதியோட ஒட்டுமொத்த வரலாற்றிலையும் இல்லாத வகையில ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருஷமும் எக்கச்சக்கமான பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றுறது. உலகமே திகிலோட பாக்குற மாதிரி பல நடவடிக்கைகளை இன்னொரு பக்கம் செய்யறாரு. சரி, யார் இந்த முகமது பின் சல்மான்? சர்வாதிகாரியா, மத அடிப்படைவாதியா, நாட்டோட வளர்ச்சியை விரும்புகிற ஒரு தலைவரா? விரிவாக தெளிவாக பார்த்து விடலாம். Welcome to B T reports. நான் உங்கள் Bharathithambi. போன வாரம் முழுக்க சவுதி பற்றி ஒரு முக்கியமான நியூஸ் எல்லா ஊடகங்கள்லையும் பேசப்பட்டுச்சு. சவுதியில கஃபாலான்ற சிஸ்டத்தை அபாலிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்ற செய்தி தான் அது. அது என்ன கஃபாலா சிஸ்டம் அப்படின்னா, ஒருத்தர் சவுதிக்கு வேலைக்கு போறாரு அப்படின்னா வேலைக்கு எடுக்கிற நிறுவனமோ முதலாளியோ இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணணும். இவங்களை வேலைக்கு எடுத்து இவங்களுக்கு தங்குற இடம், சாப்பாடு எல்லாத்துக்கும் அவங்க பொறுப்பேற்றுக்கணும். அப்படி பொறுப்பேற்றுக் கொள்கிற அவங்களுக்கு கஃபீல் அப்படின்னு பேரு. அதனாலதான் அந்த சிஸ்டத்துக்கு பேரு கஃபாலா சிஸ்டம் அப்படின்னு பேரு. இவங்க வேலைக்கு சேர்ந்ததுமே இவங்களோட பாஸ்போர்ட்டை முக்கியமா வாங்கி வச்சுக்குவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்க, இவங்க வேற எங்கேயும் வேலைக்கு போக முடியாது. இவங்க கொடுக்கறது தான் வேலை, இவங்க கொடுக்கறது தான் சம்பளம். எட்டு மணி நேரம் வேலை, பத்து மணி நேரம் வேலை அதெல்லாம் கிடையாது. பதினெட்டு மணி நேரம், பல மணி நேரம் வேலை வாங்குவாங்க. சாப்பாடு ரொம்ப மோசமாக கொடுப்பாங்க. தங்குமிடம் ரொம்ப கேவலமாக இருக்கும். எதுவும் பண்ண முடியாது. கேட்டு கேள்வி இல்லை. சரி, இந்த வேலை பிடிக்கல, வேற வேலைக்கு போறேன் அப்படின்னு சுவிட்ச் ஆகலாம் அப்படின்னு பார்த்தாக்க அதுக்கெல்லாம் அனுமதி கிடையாது. அதுக்கும் எம்ப்ளாயரோட பர்மிஷன் இருந்தால் தான் வேலையை சுவிட்ச் பண்ண முடியும். எந்த எம்ப்ளாயர் பர்மிஷன் கொடுப்பான்? அதெல்லாம் கொடுக்கறது இல்லை. இப்படி பலவிதமான அடக்குமுறைகள் இந்த கஃபாலா சிஸ்டத்தில். டெல்டா மாவட்டங்கள்லேருந்து பல லட்சம் பேர் சவுதியில் வேலைக்கு போயிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கானோர் பல லட்சம் பேர் சவுதியில் சம்பாதிச்சு சௌரியமாக வீடு கட்டி பிள்ளை குட்டியை படிக்க வச்சு பல தலைமுறையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பாசிட்டிவான கதைகள் பல லட்சம் இருக்கு. இருந்தாலும் இந்த வகையில் இந்த கஃபாலா சிஸ்டத்தில் பாஸ்போர்ட்டை ஒப்படைச்சு அங்கே சிக்கிக்கிட்டு சீரழிஞ்ச கண்ணீர் கதைகள் பல பகுதியில் நூற்றுக்கணக்கில் இருக்குது. ஸோ இந்த வகையில் பார்த்தாக்க கஃபாலான்ற சிஸ்டம் எந்த வகையில் பார்த்தாலும் இரக்கமற்றது, ஒரு நவீன கால தொழிலாளர் முறைக்கு எதிரானது அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து பல காலமாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்புறம் அந்த கஃபாலா சிஸ்டம் சவுதி அரேபியாவில் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வளைகுடா நாடுகள்லையுமே இது இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கட்டார்ல நடந்த பிஃபா வேர்ல்டு கப் கால்பந்து போட்டிக்கான வேலைகளுக்காக இந்த மாதிரி கஃபாலா சிஸ்டத்தில் பல ஆயிரம் தொழிலாளர்கள் அங்கே கூப்பிட்டு வேலை கொடுத்தாங்க. அந்த சமயத்தில் தான் அந்த பிரச்சனை பெருசாக உலக அளவில் அட்ரஸ் பண்ணப்பட்டுச்சு. அப்புறம் அடுத்து வந்த நாட்களில் கட்டார், பக்ரைன் மாதிரியான நாட்கள் கஃபாலா சிஸ்டத்தை கைவிட்டதா அறிவிச்சாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த லிஸ்ட்டில் சவுதி அரேபியாவும் இணைந்திருக்கிறது. இந்த கஃபாலா சிஸ்டத்தை ஒழித்தவர் முகமது பின் சல்மான் என்று சொல்லப்படுகிற MBS. உள்ளபடியே இது வரவேற்க வேண்டிய நடவடிக்கை தான். அவருடைய மற்ற ஆக்டிவிட்டி எப்படி இருக்கோ இல்லையோ, இந்த கஃபாலா சிஸ்டத்தை ஒழித்தது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான வரவேற்கப்பட வேண்டிய நடவடிக்கை. சரி, இதுக்காக அவரை பாராட்டலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவரோட ஹிஸ்ட்ரி அப்படியெல்லாம் ஒட்டுமொத்தமாலாம் என்ன பாராட்டுறாதீங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் பின்னோக்கி சவுதியோட வரலாற்றை பார்த்து இதுல இவர் எப்படி வந்தாரு அப்படின்னு பார்த்தலாமா? சவுதி ஆள்றது அரச குடும்பம். சவுத் அப்படிங்கிற அரசரின் வழிவந்த மரபினர் தான் சவுதியை ஆட்சி பண்றாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலுல முதல் சவுதி அரசு உருவாக்கப்பட்டுச்சு, ரொம்ப காலம் நீடிக்கல. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டுல இரண்டாவது சவுதி அரசு, அதுவும் ரொம்ப காலம் நீடிக்கல. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல இன்னைக்கு நாம பார்க்கிற சவுதி அரேபியாவுக்கான அடிப்படையான விதை போடப்பட்டுச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல SaudiArabia கிங்டம் அப்படின்ற பெயர்ல இன்னைக்கு நாம பார்க்கும் சவுதி அரேபியாவுக்கான ஒரு முழுமையான நாட்டின் உருவாக்கம் அப்ப நடந்துச்சு. அதிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த அரச பரம்பரையில் வந்த வாரிசுகள் தான் தொடர்ந்து சவுதி அரேபியாவை ஆட்சி பண்ணிக்கிட்டே வர்றாங்க. இப்படி பல தலைமுறைகளாக அங்கே ஆட்சி பண்ணிட்டு வர்றாங்க இல்லையா? அதனால இன்றைய நிலைமையில சவுதி அரேபியாவில் குறைஞ்சது பத்தாயிரம் இளவரசர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது எப்படி பத்தாயிரம் இளவரசர் அப்படின்னா, ஒரு மன்னர், மன்னருக்கு பல மனைவிகள், ஒவ்வொரு மனைவிக்கும் பல பிள்ளைகள் இப்படி இருப்பாங்க இல்லையா? ஆனா அரச குடும்பத்தோட ஆட்சி பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள் யாராவது ஒருத்தர் தானே வர முடியும். ஸோ மீதி உள்ளவங்கெல்லாம் இந்த மாதிரி இளவரசர் அப்படின்ற ஒரு அந்தஸ்தோட நாட்டில் இருக்காங்க. அந்த வகையில் பத்தாயிரம் இளவரசர்கள். ஆனா அரச குடும்பத்தில் அந்த ராயல் ஃபேமிலியில செல்வாக்கு செலுத்தக்கூடியவங்களா இருக்கிறவங்க ஒரு நூறு பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுதான் சவுதி அரச குடும்பத்தோட சுருக்கமான வரலாறு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் சவுதியோட மன்னராக இருந்தவர் அப்துல்லா. அப்ப அவருக்கு நுரையீரல் புற்றுநோய் வந்து இறந்து போகிறார். அடுத்த மன்னர் யார் அப்படின்னு பேச்சு வரும்போது சல்மான் பின் அப்துல் அஜீஸ் அப்படின்றவர் அடுத்த மன்னராக நியமிக்கப்படுகிறார். அவர் யாருன்னா அவர் தான் முகமது பின் சல்மானோட அப்பா. சவுதியை பொறுத்தவரையும் அரசர் தான் அதிகாரம் மிக்கவர் அப்படின்னாலும் கூட அங்க CrownPrince, பட்டத்து இளவரசர் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான பதவி. அதனால் சல்மான் அரசரான பிறகு என்ன பண்றாரு அப்படின்னா, அப்போ அங்க உளவுத்துறை தலைவராக இருந்த ஒருத்தரை பட்டத்து இளவரசர் நியமிக்கிறாரு. அது மூணு மாசம் கூட நீடிக்கல. அதுக்கு பிறகு அவர் அந்த பதவியிலிருந்து ரிமூவ் பண்ணிட்டு தன்னுடைய மருமகனான நயீஃப் அப்படிங்கிறவரை பட்டத்து இளவரசராக நியமிக்கிறாரு. அத்தோட அவர் நிக்கல. தன்னுடைய மகனான முகமது பின் சல்மான துணை பட்டத்து இளவரசராகவும் பாதுகாப்புத்துறை மந்திரியாகவும் நியமிக்கிறாரு. ஒட்டுமொத்த சவுதி அரேபியாவும் வளைகுடா நாடுகளும் மேற்குலக நாடுகளும் வியந்து ஆச்சரியமா பார்க்குது. யார் இந்த முகமது பின் சல்மான் அப்படின்னு அதிர்ச்சியா பார்க்குறாங்க. அப்பதான் முத முதல்ல ஒரு பெரிய பொறுப்புக்கு சீனுக்கு வர்றாரு முகமது பின் சல்மான். ஆனா இது மூணு மாசம் நாலு மாசம் கூட நீடிக்கல. நாலே மாசத்துல பட்டத்து இளவரசராக இருந்த நயீஃப் அந்த இடத்துல நீக்கிவிட்டு தன்னுடைய மகனான முகமது பின் சல்மான பட்டத்து இளவரசராகவே ஸ்ட்ரெயிட்டா நியமிக்கிறாரு. இது சவுதி முழுக்க பயங்கர ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துது. ஏன்னா சவுதி அரேபியாவோட அரச குடும்பத்துல பட்டத்து இளவரசர் பொறுப்புக்கு தகுதியான பல பேர் ஏற்கனவே போட்டியில இருப்பாங்க. குறிப்பா இந்த அரசர் சல்மானை பொறுத்தவரையிலும் அவரோட மூணாவது மனைவியோட மூத்த மகன் தான் முகமது பின் சல்மான். முந்தின இரண்டு மனைவிகளுக்கும் பல ஆண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்களும் தகுதியான பட்டத்து இளவரசர்கள் தான். சொல்லப்போனா இவரை விட தகுதியானவங்க மூத்தவங்க. அவங்க எல்லாரையும் ஓவர் கம் பண்ணிட்டு எப்படி இவர் அந்த இடத்துக்கு கொண்டு வரப்பட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். சரி, வந்துட்டார். வந்த வேகத்துல முகமது பின் சல்மான் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, ஒட்டுமொத்த சவுதியையும் தன்னோட கண்ட்ரோல்ல எடுத்துக்க என்னெல்லாம் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்றார். அதை எப்படி அவர் செய்தார் அப்படிங்கிறத பத்தி பல புத்தகங்கள் வெளிவந்திருக்குது. அந்த புத்தகங்களை படிச்சாதான் தலைவனை பத்தி பல அதிர்ச்சிகரமான பல விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெளிவந்த ஒரு புத்தகம் Mohammed bin Salman the Icarus of Saudi Arabia அப்படின்றது புத்தகத்தோட பெயர். டேவிட் ஒட்டாவே அப்படின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் எழுதின புத்தகம் இது. முப்பத்தஞ்சு வருஷமா வாஷிங்டன் போஸ்ட்டுக்கு மத்திய கிழக்கு நாடுகளிலிருந்து ரிப்போர்ட் பண்ணவர். சவுதி அரச குடும்பத்தோட மிக மிக நெருங்கிய தொடர்பு கொண்டவர். அவர் இந்த புத்தகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, முகமது பின் சல்மானோட அப்பா சல்மான் இருக்கார் இல்லையா, அவருக்கு மூணு மனைவிகள் பல பிள்ளைகள். அப்படி இருக்கும்போது எல்லாரையும் விட்டுட்டு இவரை மட்டும் எப்படி கிரவுன் பிரின்ஸாக மாற்றினாரு அப்படின்றதுக்கு பொதுவாக சொல்லப்படுவது என்ன அப்படின்னா, இந்த பிள்ளை மேலே தான் அவருக்கு ரொம்ப பாசம் அதிகம், அதனால தான் அவரை முன்னுக்கு கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிந்த உண்மையெல்லாம் என்னவென்றால், முகமது பின் சல்மான் என்ற இந்த நபர் மிக மிக திறமையும் மிக மிக அதிகார வெறியும், அதைவிட அதிகமாக அதை எப்படி சூழ்ச்சியாக நிறைவேற்றி கொள்வது அப்படின்ற தந்திரமும் உடைய நபர் இவர் அப்படின்னு டேவிட் ஒட்டாவே சொல்றார். தன்னுடைய ஒவ்வொரு படிநிலையிலையும் என்ன பொறுப்பை தான் அடைய வேண்டும், ஆட்சி அதிகாரத்துல எந்தெந்த வயசுல எந்தெந்த பருவத்துல என்ன பொறுப்புக்கு தான் நியமிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத முகமது பின் சல்மான் தான் முடிவு பண்ணுவாரு. அவருடைய அப்பாவுக்கு தனக்கு என்ன பதவி கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிடும் நபரும் முகமது பின் சல்மான் தான்.
அப்பாலாம் மகனுக்கு சொல்லலை, அரசர் இவருக்கு சொல்லலை, இவர் தான் அவரிடம் உத்தரவு போட்டு தன்னுடைய பொறுப்பை வாங்கி கொள்கிறார் அப்படின்னு டேவிட் ஒட்டாவே சொல்றார். அது மட்டும் இல்ல, முகமது பின் சல்மான் ஆட்சிக்கு வந்த உடனேயே தன்னுடைய அப்பாவான சல்மானையும் தன்னுடைய சொந்த குடும்பத்தினையும் பிரிச்சு பிரிச்சு எல்லாரையும் தனிமைப்படுத்தி வைக்கிறார். அப்பா ஒரு பக்கம், தன்னுடைய அம்மா சிஸ்டர்ஸ் அவங்கெல்லாம் ஒரு பக்கம், யாரையும் யாரோடும் சந்திக்க விடாம பாத்துக்கிறார். அப்பாவை கிட்டத்தட்ட சொந்த குடும்பத்தை சேர்ந்த யாரையுமே பார்க்க விடாம தனிமைப்படுத்தி வைக்கிறார். அதோட சேர்த்து அந்த டைம்ல எழுபத்தி ஒன்பது வயசான சல்மானுக்கு அப்போ அல்சைமர் நோய் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த நோய் அவருக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு அவர் ஒரு பொம்மை போல வச்சுக்கிட்டு தான் நினைச்சதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டவர் முகமது பின் சல்மான் அப்படின்னு டேவிட் ஒட்டாவே தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார். இதை கேட்கும்போது தனி ஒருவன் படத்துல வர அரவிந்த் சாமி கேரக்டரும் அந்த தம்பி ராமையா கேரக்டரும் நம்ம மனசுல வந்து போகுது இல்லையா? சரி, ஆனா அவ்வளவெல்லாம் சுருக்கி புரிஞ்சுக்க முடியாது இவரை. ஏற்கனவே பட்டத்து இளவரசராக இருந்த நயீஃப்ன்றவரை மூணே மாசத்துல அந்த இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் இவர் அந்த இடத்துக்கு வந்தாரு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அது எப்படி நடந்திருக்கு தெரியுமா? அதுக்கு ஒரு உண்மை சம்பவம், அதுக்கு சில புத்தகங்கள் வந்திருக்குது. அதை படிச்சா இன்னும் திகிலா இருக்குது. The rise to power Mohammed bin Salman அப்படின்னு புத்தகத்தோட பேர். அதை எழுதினவர் பென் ஹாப்பட் அப்படின்னு ஒரு ஜேர்னலிஸ்ட். அவர் அந்த புத்தகத்துல எப்படி இவர் பட்டத்து இளவரசரானாரு, நயீஃபை எப்படி அந்த இடத்துல ரிமூவ் பண்ணாரு அப்படிங்கிறத விவரிக்கும் போது ரொம்ப திகிலா இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் இரவு சவுதி அரேபியாவில் ரம்ஜான் கொண்டாட்டத்துக்காக அரச குடும்பத்தை சேர்ந்த பல முக்கியமான பேர் மெக்காவில் கூடியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நயீஃப் பாதுகாப்பு கவுன்சிலோட பெரிய கூட்டம் ஒன்று கூட்டுறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்காரு. அவருக்கு அரசர் சல்மான் தெரிந்து ஃபோனு, உடனே கிளம்பி வாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் தன்னுடைய மெய்காப்பாளர்கள் ரெண்டு பேரோட ஹெலிகாப்டர்ல கிளம்பி அரண்மனைக்கு போறாரு. உள்ள நுழைஞ்சதும் அவருடைய ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுக்கிட்டு மெய்காப்பாளர்களை வெளில நிற்க வச்சுட்டு நயீஃபை ஒரு அறையில கொண்ட சிறைப்படுத்துறாங்க. அவருக்கு ஷாக்கு, அவர் தான் பட்டத்து இளவரசர். இப்போ அவரையே பிடிச்சி சிறை வச்சு அவங்கள்ட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பட்டத்து இளவரசர் பதவியிலிருந்து ரிசைன் பண்ணணும், அடுத்ததா முகமது பின் சல்மான் அந்த இடத்துக்கு வர போறாரு, நீங்க ரிசைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரை வற்புறுத்துறாங்க. அவர் மறுக்கிறாரு, முடியவே முடியாதுங்கிறாரு. அடுத்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பொதுவா சவுதியில பட்டத்து இளவரசரா ஒருத்தரை நியமிக்கிறாங்கன்னா அதுக்கு ராயல் கவுன்சிலில் இருக்கிற மெம்பர்களோட மெஜாரிட்டி மெம்பர்களோட ஒப்புதல் வேணும். மொத்தம் முப்பத்தி நாலு பேர் அந்த ராயல் கவுன்சிலில். அந்த முப்பத்தி நாலு பேருக்கும் ஃபோனை போட்டு நைஃபாக அந்த இடத்துல தூக்க போகிறோம், MBS தான் அடுத்தது பட்டத்து இளவரசராக வர போறாரு, நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் கேட்டு அந்த கால்ஸ் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. முப்பத்தி நாலு பேரில் முப்பத்தி ஒரு பேர் முகமது பின் சல்மான் வர்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் கொண்டு போய் நைஃப்ட ப்ளே பண்ணி காமிக்கிறாங்க. முப்பத்தி நாலு பேரில் முப்பத்தி ஒரு பேர் உனக்கு எதிராக இருக்கான், ரிசைன் பண்ணிட்டு போ அப்படிங்கும்போது வேற வழியே இல்லாமல் அவர் சம்மதிக்கிறாரு. அடுத்த நாள் அரண்மனையில் மீடியா கேமராக்களோட முன்னிலையில் நயீஃப் தான் மனம் விரும்பி அந்த பதவியிலிருந்து நாட்டின் நன்மைக்காக ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு அறிவிச்சார். அந்த இடத்துலேருந்து அவர் ரிமூவ் பண்ணப்பட்டு முகமது பின் சல்மான் அந்த பட்டத்து இளவரசராக மாறினார். இப்போ அப்படியே கொஞ்சம் நினச்சி பாருங்க, தன்னுடைய பதவி எது என்பதை, எந்த நேரத்தில் எந்த பதவிக்கு தான் வர வேண்டும் என்பதை தீர்மானிப்பவர் யாரு?
MohammedBinSalman. So இப்படி எல்லா வகையிலையும் குறுக்கு வழிகளை கையாண்ட முகமது பின் சல்மான் ஒரு விஷயத்துல ரொம்ப தீர்மானமாகவும் உறுதியாகவும் இருந்தார். சவுதி அரேபியாவில் எந்த அடிப்படைவாத மதம் சார்ந்த தீவிரவாத குழுக்களுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் அரபு வசந்தம் அப்படின்ற பேரில் வளைகுடா நாடுகள் பலவற்றில் நடந்த ஆட்சி மாற்றம், அங்கு நடந்த போராட்டங்கள், இதையெல்லாம் பார்த்து வளர்ந்தவர் முகமது பின் சல்மான். அதனால் அப்படி ஒரு முடிவில் அவர் உறுதியாக இருந்தார். தான் கிரவுன் பிரின்ஸாக வந்த பிறகு மதம் சார்ந்த நடவடிக்கைகள், அதற்கான கல்வி, அதற்கு அளிக்கப்பட்ட நிதி, இதையெல்லாம் அவர் கொஞ்சம் குறைச்சார். இதற்கு பிறகு ஏமன்ல ஒரு உள்நாட்டு கிளர்ச்சி, ஹவுதி புரட்சியாளர்கள் அங்க ஏமன் அரசுக்கு எதிராக போராடி ஏமன் அரசு ஹவுதிகளிடம் வீழ்ந்து போய் சவுதியிட்ட உதவி கேட்கிறாங்க. சவுதியில் முகமது பின் சல்மான் என்ன பண்றாருன்னா ஒரு ஒன்பது நாடுகளை கூட்டு சேர்ந்து கொண்டு யுத்தத்துல தலையிட்டு ஒரு நீண்ட நெடிய வாரது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தொடங்கி இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஒன்றரை லட்சம் மக்கள் இறந்து போனாங்க. உலக அளவுல இவரோட இமேஜ் டேமேஜ் ஆனாலும் கூட அதை பத்திலாம் அவர் கவலைப்படலை. தன்னுடைய ஒரு வார் ஹீரோவாக, தன்னை ஒரு யுத்த பிரபுவாக அறிவித்துக் கொண்டு உள்ளூர்ல இளைஞர்களிடம் தன்னுடைய செல்வாக்கை அதிகரித்துக் கொள்ளும் வாய்ப்பாக அதை அவர் பார்த்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பெண்களுக்கான ஆடை கட்டுப்பாட்டை தளர்த்துறாரு. அபாயா அப்படின்னு சொல்லப்படுற உடம்ப முழுசா மறைக்கிற அந்த உடையை பெண்கள் பொது இடத்துக்கு அணிஞ்சிட்டு வர்றது கட்டாயம் இல்லை அப்படின்னு கொண்டு வர்றாரு. அப்புறம் பெண்கள் வந்து கார் ஓட்டலாம், டிரைவிங் லைசன்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்ற உரிமையை கொடுக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நடவடிக்கை. சொல்லப்போனா ஒட்டுமொத்த உலக நாடுகள்லேயே பெண்களுக்கு கார் ஓட்ட தடை அப்படின்னு இருந்த கடைசி நாடு சவுதி அரேபியா தான். முகமது பின் சல்மான் வந்து அந்த தடையையும் நீக்கிறார். அதோட நிக்கல, பெண்கள் சொத்து வாங்கிக்கலாம், தன்னுடைய சகோதரர்கள் மற்றும் பெற்றோர்களோட அனுமதி இல்லாமையே மேற்கல்வி படிக்கலாம் அப்படின்லாம் கொண்டு வர்றாரு. இவர் வந்த பிறகுதான் சவுதியோட அரசு டிவியில முதன் முதலா ஒரு பெண் செய்தி வாசிப்பாளர் செய்தி வாசிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப புத்தம் புதுசு. விளையாட்டு போட்டிகளை மைதானங்களுக்கு போய் பெண்கள் பார்க்கலாம் அப்படின்னு அனுமதி கொடுக்குறார். அதுக்கு முன்னாடி தடை இருந்துச்சு. இப்படியெல்லாம் பலவிதமான அனுமதிகள் கொடுக்கப்படுகிறது. அப்புறம் நைட் லைஃப்பை திறந்து விடுறாரு. இரவு நேரங்களில் பெண்கள் தன்னுடைய இணையருடன் சமூகத்தில் பொதுவெளியில் நடமாடலாம் அப்படின்னு நிலைமை வருது. சவுதியோட நைட் லைஃப் இதற்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கலர்ஃபுல்லாக மாறுகிறது. திரையரங்கங்கள் திறக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக சவுதிங்கிற ஒரு நாடு கலர்ஃபுல்லாக ஒரு நவீன யுகத்தின் நாடாக தன்னுடைய முகத்தை வடிவமைத்துக் கொள்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தவர் முகமது பின் சல்மான். இதற்காக இவரை நம்ம பாராட்டணும்னு தோணுது இல்லை, ஆனால் அப்படியெல்லாம் என்ன பாராட்டாதீங்க, நான் வேற மாதிரி வருவேன் அப்படின்னு சொல்லி அடுத்த முகத்தோடு இவர் வருகிறார். சவுதிக்கு அரச முறை பயணமா வந்த லெபனான் நாட்டு பிரதமர் சாத் அல் அரீரிய சவுதி அரேபியாவிலேயே வச்சு ரிசைன் செய்யுமாறு வற்புறுத்தப்படுகிறார். சவுதி அரேபியாவில் லெபனான் நாட்டு கொடியை பின்னாடி வச்சுக்கிட்டு வந்த இடத்துல நான் எங்கள் ஊரில் பிரதமராக இருக்கேன், ரிசைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சாத் அல் ஹரீரி மீடியா கேமரா முன்னாடி அறிவிக்கிறாங்க. உலகமே ஷாக்காக பார்க்குது. இதில் முகமது பின் சல்மானோட ரோல் என்ன அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. அதற்கு பிறகு நடந்தது தான் ட்விஸ்ட்டு. அந்த பிரதமர் தன்னோட நாட்டுக்கு திரும்பி போன பிறகு நான் ராஜினாமாலாம் பண்ணல, அதை வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பிரதமராக நீடிச்சாங்க. இதில் எம்பிஎஸோட ரோல் என்ன அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் மர்மம் நிறைந்த கேள்வி. தன்னுடைய எதிர்ப்பாளர்கள், தன்னை எதிர்ப்பவர்கள், விமர்சிப்பவர்கள் இவங்க எல்லாரையும் பிடிச்சி சௌரியத்துக்கு சிறையில் போடுறது. இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றஞ்சு பேர் எந்த கேட்டு கேள்வியும் இல்லாமல் சவுதி சிறைச்சாலைகளில் இருக்கிறாங்க. அப்புறம் சவுதியோட வரலாற்றிலேயே ரொம்ப அதிகமான மரண தண்டனைகள் இவரோட காலத்தில் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் அந்த மூணு மாதத்தில் மட்டும் எண்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றிருக்காங்க சவுதியில். ஒட்டுமொத்தமாக பத்து வருஷத்துக்கும் சேர்த்து கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அது மிக மிக அதிக எண்ணிக்கை வரும். அப்புறம் இருபத்தாறு பத்திரிகையாளர்களை பிடிச்சி ஜெயிலில் வச்சிருக்கிறாரு. உலகத்திலேயே அதிக பத்திரிகையாளர்களில் ஜெயிலில் வச்சிருக்கிற நாடுகளில் சவுதி அரேபியாவும் ஒன்று. அப்புறம் ஜமால் கசோகி அப்படின்னு ஒரு வாஷிங்டன் போஸ்ட் ஜேர்னலிஸ்ட்டு, அவரை இஸ்தான்புல்ல இருக்கிற சவுதி அரேபியாவோட தூதரகத்துக்குள்ள உள்ள புகுந்து பதினஞ்சு பேர் கொண்ட சவுதி அரேபியாவோட டீமு சுட்டு கொலை பண்ணி அதோட பத்தாதுன்னு சொல்லி ரம்பத்தால் துண்டு துண்டாக அவர் உடம்பை வெட்டி காணா பணமாக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் அவரோட உடம்பு கிடைக்கல. ஏன் அவர் அப்படி பண்ணாங்க அப்படின்னா, அவர் அரச குடும்பத்தின் குறிப்பாக முகமது பின் சல்மானோட நடவடிக்கைகளுக்கு மிக மிக விமர்சகராக இருந்தார். தொடர்ந்து விமர்சித்து பல பத்திரிகைகள்ல அவர் எழுதிட்டே இருந்தார். அவர் ரொம்ப பாப்புலர் ஜேர்னலிஸ்ட். அதில் கடுப்பான அவர் இந்த வகையில் அவர் போட்டுத்தள்ள சொல்லிட்டாரு. இந்த ஜமால் கசோகியின் கொலை முகமது பின் சல்மானுக்கு சர்வதேச அளவில் மிகப்பெரிய கெட்ட பெயரையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இருந்தாலும் அதுக்காகவெல்லாம் இவர் மேலே எந்த நடவடிக்கையும் யாரும் எடுக்கலை. இத்தனைக்கும் அந்த ஜமால் கசோகி வாஷிங்டன் போஸ்டோட ஜேர்னலிஸ்ட்டு. இதற்காக அமெரிக்கா என் நாட்டு ஜேர்னலிஸ்ட்டை எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவர் மீது ஏதேனும் தீவிரமான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆரம்பத்தில் சைலண்டாக இருந்தாங்க. உலக நாடுகள்லாம் விமர்சித்த பிறகு வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கு கண்டிச்சாங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முகமது பின் சல்மானோட இமேஜை எந்த வகையிலையும் பெருசாக பாதிக்கலை. அவர் அடுத்தடுத்து தன்னுடைய நடவடிக்கைகளில் இதே போல செயல்பாடுகளை தொடர்ந்து கொண்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறுல சவுதியில் ஒரு முக்கியமான பிரச்சனை, உலக அளவுல எண்ணெயோட விலை வீழ்ச்சி அடைகிறது. சவுதிங்கிற ஒரு நாடு எண்ணெய் வளத்தை மட்டுமே பொருளாதாரத்துக்கு நம்பி இருக்கிற நாடு. அதனால என்ன ஆகுதுன்னா, இந்த எண்ணெய் விலை வீழ்ச்சியின் காரணமா சவுதியோட பொருளாதாரம் ஒரு பன்னெண்டரை பர்சன்ட் வீழ்ச்சி அடையுது. இப்போ முகமது பின் சல்மான் என்ன யோசிக்கிறாரு, இனிமேலும் இந்த நாடு எண்ணெய் வளத்தை மட்டுமே பொருளாதாரத்துக்கு நம்பி இருக்க கூடாது, வேறு வகையில் வருமானம் ஈட்டுவதற்கு வாய்ப்புகளை யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி Vision ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்ற பேர்ல ஒரு திட்டத்தை வெளியிடுறார். அந்த திட்டத்தோட ஒரு பார்ட்டா நியோம் சிட்டி அப்படின்னு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் நகரத்தை அறிவிக்கிறார். இது சவுதி அரேபியாவோட தென்பகுதியில பாலைவனத்துல ஒரு நூத்தி எழுபது கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரே நேர்கோட்டில் இருக்கிற ஒரு செயற்கையான நகரம். சொல்ல போனா ஒரு ஒரு குட்டி நாட்டையே உருவாக்குறதுக்கான அந்த ப்ராஜெக்ட் அது. அந்த ப்ராஜெக்ட்ல என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னாக்க, ரோட்டோட ரெண்டு பக்கமும் செங்குத்தான வானுயர்ந்த கட்டடங்கள், கட்டடத்தின் உச்சியில விவசாயம் நடக்கும், உள்ளுக்குள்ள போக்குவரத்துக்கு புல்லட் ட்ரெயின் இருக்கும், ட்ரோன் டாக்ஸி இருக்கும், அதுல தான் போகணும், உள்ள திரையரங்குகள் இருக்கும், கால்பந்து மைதானங்கள், கோல்ஃப் கிரவுண்டுகள், இன்னும் பொழுதுபோக்குக்கு என்னென்ன வசதிகள் உண்டோ அத்தனையும் அங்கே இருக்கும். மக்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு காரை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரியான ட்ரோன் டாக்ஸி, புல்லட் ட்ரெயின், இந்த மாதிரியான பொது போக்குவரத்துகளை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு முழுக்க முழுக்க ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான நகரமாக அது முன்வைக்கப்படுகிறது. ஹாலிவுட் படங்கள்ல ரெண்டாயிரத்தி ஐம்பதுல ரெண்டாயிரத்தி நூறுல இப்படிதான் இருக்கும் இந்த நாடு அப்படின்னு சொல்லி சயின்ஸ் ஃபிக்ஷன் படங்கள்ல பார்ப்போம் இல்லையா, அதுபோல இந்த நியோம் சிட்டி வரையறுக்கப்பட்டுள்ளது. ஒரு கற்பனை நகரம் போல அது இருக்கிறது. இந்த மெகா ப்ராஜெக்டுக்கு இப்போது நிலையில சவுதி ஒதுக்கி இருக்கிற பட்ஜெட் என்னன்னு பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எண்பது லட்சம் கோடி. இவ்வளவு மிகப்பெரிய தொகையை செலவிட்டு சவுதி முன்வைத்திருக்கிற இந்த ப்ராஜெக்ட் உண்மையில் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. தேவையில்லாம முகமது பின் சல்மான் அகலக்கால் வைக்கிறார். சவுதி வந்து பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்க போகிறது. ஒருவேளை எதிர்காலத்துல சவுதி திவாலாக போகுதுன்னா அது இந்த நியோம் சிட்டி ப்ராஜெக்டால மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி உலகத்தோட பலர் விமர்சிச்சாலும் கூட அவர் அதை பற்றியெல்லாம் கவலையப்படாம நியோம் சிட்டிக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. கட்டுமான வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொருளாதார நடவடிக்கையோட இன்னொரு அங்கமா இவர் என்ன பண்றாருன்னா, சவுதி அரச குடும்பத்துல ஒரு பத்தாயிரம் இளவரசர்கள் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, இந்த பத்தாயிரம் இளவரசர்களுக்கும் அரசாங்கம் சார்பா ஒரு நபருக்கு ஆயிரம் டாலர்ல இருந்து ரெண்டு லட்சம் டாலர் வரைக்கும் உதவித்தொகை ஒவ்வொரு மாசமும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவர் அதுல முக்கால்வாசி பேருக்கு அந்த ஸ்டைஃபண்டை கட் பண்ணி விட்டார். உங்களுக்கு என்ன அரச குடும்பத்துக்கு உதவித்தொகை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பிடிச்சி கட் பண்ணி விட்டாரு. அதோட ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன பண்றாருன்னாக்க, அரசாங்கத்துல யாரெல்லாம் உயர் பதவியில் இருந்துகிட்டு ஊழல் பண்றாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்து முன்னூத்தி எண்பது பேரை ஒரே நாள்ல அரெஸ்ட் பண்றாரு. அந்த முன்னூத்தி எண்பது பேர்ல பதினோரு இளவரசர்களும் அடக்கம், அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அடக்கம், அரசோட மிக மிக உயரிய பதவியில் இருப்பவர்களும் அடக்கம், இவரோட அமைச்சரவைகள் இருக்கிற அமைச்சர்களும் அடக்கம். இப்படி அத்தனை பேரையும் முன்னூத்தி எண்பது பேர் அரெஸ்ட் பண்ணி அரண்மனையில கொண்ட வச்சு நீங்க கொள்ளையடிச்ச மொத்த சொத்தையும் எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பில்லியன் டாலர் சொத்தை அவங்கள்ட்டேருந்து பறிமுதல் பண்ணிட்டு அப்புறம் தான் எல்லாரையும் விரட்டி விடுறாரு. இப்படி ரொம்ப ஆச்சரியமா ஷாக்கிங்கா இருக்கு இல்லையா? இப்படி அதிரடியா செய்யறாரே, இதுக்காக இவரை பாராட்டலாம் அப்படின்னு பார்த்தாக்க அடுத்தது இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு படகு, ரஷ்யா நாட்டை சேர்ந்த ஒருத்தர் யூஸ் பண்ற ஒரு மிக மிக சொகுசு படகு. அந்த சொகுசு படகை தன்னுடைய சொந்த உபயோகத்துக்காக ஐநூறு மில்லியன் டாலர் ரூபா கொடுத்து வாங்குறார். அதோட அவர் நிற்கல. லியனார்டோ டாவின்சியோட புகழ்பெற்ற ஒரு ஓவியம், அந்த ஓவியத்தை நானூற்றம்பது மில்லியன் டாலர் கொடுத்து வாங்குறார். இப்போ ஒரே ஒரு பெயிண்டிங்க்கு இத்தனை ஆயிரம் கோடியா அப்படின்னு எல்லாரும் ஷாக் ஆகும்போது அதை வந்து நான் அருங்காட்சியகத்துக்கு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, அருங்காட்சியகத்தில் தான் இருக்கு போல இருக்கு அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தாக்க அது அங்கெல்லாம் இல்லை. படகு வாங்கினார் இல்லையா, அந்த படகுல இந்த நானூற்றம்பது மில்லியன் டாலர் கொடுத்து வாங்கின ஓவியத்தை அதுக்குள்ளதான் கொண்டு மாட்டி வச்சிருக்காரு. மொத்தமாக சேர்த்து அந்த ஆயிரம் மில்லியன் டாலர் மதிப்புடைய படகும் அந்த பெயிண்டிங்கும் அங்கே தான் அவர் நின்றுட்டு இருக்கு. ஒரு பக்கம் அரச குடும்பத்தை சேர்ந்தவனுக்கு ஆயிரம் டாலர் கொடுக்கறது வேணான்னு சொல்லி அரெஸ்ட்டு, அந்த ஸ்டைஃபண்டை கட் பண்ணுறது. இவர் வந்து ஒரு ஐநூறு மில்லியன் டாலர் கொடுத்து படகு வாங்குறது, பெயிண்டிங் வாங்குறது அப்படின்னு இவர் புரிஞ்சிக்க முடியாத ஒரு கேரக்டராக இருக்கிறார். இவ்வளவையும் பண்ணிட்டு நாட்டோட பொருளாதாரம் கெட்டு போச்சு, இனிமேலும் பழைய நிலையை தொடர முடியாது, அதனால வரி விதிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாரு. சவுதியோட வரலாற்றிலேயே வரின்னு அந்த மக்களுக்கு எதுவும் கிடையாது. அனைத்து அரச சேவைகளும் சவுதியை பொறுத்தவரையும் இலவசம். அந்த நாடு தன்னுடைய பெட்ரோல் வளத்தினால் இத்தனை செல்வ செழிப்பில் கொளிக்கிறது இல்லையா, அதனால அந்த சௌரியத்தை எல்லாம் மக்களுக்கு பகிர்ந்து கொடுத்தாங்க. அதனால சவுதியில பெரும்பாலும் வரியே கிடையாது அப்படின்னு நிலைமை தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் வந்து நாடு ரொம்ப மோசமா இருக்கு, வரி போடுறேன் அப்படின்னு சொல்லி பெட்ரோல், ஹெல்த் கேரு, கல்வி அப்படின்னு பல விஷயங்களுக்கு வாட் வரி விதிப்பை ஐந்து பர்சன்ட் வாட்டு வரி விதிப்பை முதன் முதலில் கொண்டு வந்தார். சவுதியோட வரலாற்றிலேயே முத முதல்ல வரி விதிச்சதே இவர் தான். அது அத்தோட நிற்கல, அடுத்த ரெண்டு வருஷத்துல அஞ்சு பர்சன்ட்ங்கிறத பதினஞ்சு பர்சன்டாக உயர்த்திட்டாரு. இப்போ சவுதியில வந்து வாட் வரி விதிப்பு பதினஞ்சு பர்சன்ட். இன்னொரு பக்கம் சர்வதேசிய அரசியல்ல முகமது பின் சல்மானோட நடவடிக்கைகள் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக சவுதிங்கிறது அமெரிக்காவோட கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட ஒரு நாடு அப்படின்னா அதோட கடந்த கால வரலாறு இருக்கு. இவரும் அதைத்தான் பெரும்பான்மை மெயின்டைன் பண்றாரு அப்படின்னாலும் கூட முக்கியமான பல விஷயங்கள்ல முரண்படுறார். இப்ப ஏமன் நாட்டு மீது சவுதி போர் தொடுத்து போச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அப்படி போர் தொடுக்கும் அந்த விஷயத்தை அமெரிக்கா கூட கன்சல்ட் பண்ணிட்டுலாம் அவர் பண்ணலை, தன்னிச்சையா எடுத்த முடிவு தான். அதே போல உக்ரைன் ரஷ்யா வாரில் சவுதி உக்ரைன் பக்கம்தான் நிற்கிது, ஆனா ரஷ்யாவை வெளிப்படையா எதிர்க்க மாட்டேங்குது. இன்னொரு விஷயம், அரபு லீக் அப்படின்ற பெயர்ல வளைகுடா நாடுகளோட கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கும் முயற்சியில சவுதி ஈடுபட்டுச்சு. இதற்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. அந்த எதிர்ப்பையெல்லாம் பொருள்படுத்தாம அரபு லீக் முயற்சியை SaudiArabia தொடர்ந்து மேற்கொண்டது மட்டுமல்ல, அந்த அரபு லீக்கில் சிரியாவை சேர்க்கக்கூடாது அப்படின்ற அமெரிக்காவோட எதிர்ப்பையும் மீறி சிரியாவை அதில் சேர்த்தது. இதோட நிக்காம ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் பல தசாப்தங்களா பகை இருக்குது. சொல்ல போனா ஈரான் கூட சவுதிக்கு இருக்கிற இந்த பகையை காரணம் காட்டி தான், அதை வைத்து பயமுறுத்தி தான் தொடர்ந்து அமெரிக்கா சவுதியை தன்னோட கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில சவுதி ஈரானுக்கும் தனக்கும் இருக்கிற பகையை தீர்த்து கொள்வதற்கு, மத்தியஸ்தம் செய்வதற்கு சீனாவின் உதவியை நாடி சீனா போய் அவங்களுக்கு மத்தியஸ்தம் செஞ்சு வச்சு அதற்கு பிறகு சவுதி அரேபியாவுக்கும் ஈரானுக்கும் இடையில பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயிருக்குது. இது போக அதே சவுதி அரேபியாவில் சீனாவோட முதலீடுகள் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது முகமது பின் சல்மான் அப்படின்ற இந்த தலைவரை எப்படி மதிப்பிடுவது? அவர் ஒரு ஜனநாயகவாதியா, சர்வாதிகாரியா, மத பழமைவாதத்திலிருந்து நாட்டை விடுவிக்க நினைக்கிற ஒருவரா, அல்லது வளர்ச்சியை விரும்புகிற ஒரு தலைவரா? எந்த ஃப்ரேம்குள்ளையும் அடைக்க முடியல. எந்த பக்கம் போனாலும் அதுக்கு கண்டென்ட் கொடுக்கறது போல பல விஷயங்களை செஞ்சு வச்சிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக அவரை தொகுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க முகமது பின் சல்மான் அப்படின்ற இந்த தலைவருக்கு முன்னால் தத்துவங்கள் இல்லை, கொள்கைகள் இல்லை, கோட்பாடுகள் இல்லை, சித்தாந்தம் இல்லை. இருக்கிறதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று சுய மோகம், இன்னொன்று பொருளாதார வளர்ச்சி. பெரும்பாலும் இந்த இரண்டு குணங்களும் ஒரு கார்பரேட் சிஇஓவுக்கு இருக்கக்கூடியவை. இவர் அப்படித்தான் தன்னை பொசிஷன் செய்து கொள்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதே போல மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன்.